வணக்கம். பகுப்பாய்வு சேவை தொடர்பில் System U GURU.Markets கழகத்தின் சுருக்கத்துடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Taysha Gene Therapies I N C, ticker T S H A. இந்த மதிப்பாய்வு மார்ச் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Taysha Gene Therapies துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நியூரோ அறுபத்தேழு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் ஏழு புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக முழு சந்தையிலும் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Taysha Gene Therapies I N C. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Taysha Gene Therapies மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Taysha Gene Therapies I N C minus முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பத்து புள்ளி ஆறு சதவீதம். இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Taysha Gene Therapies முப்பத்தெட்டு சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் எழுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Taysha Gene Therapies பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்பது மூன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச் சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஆறு சென்ட் பில்லியன் ஆகும். முப்பத்தொரு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Taysha Gene Therapies பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Taysha Gene Therapies சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்பது மூன்று சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட ஐம்பத்தொன்பது சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐம்பத்தி நான்கு பில்லியன் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது பங்குகளில் தொன்னூறு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் நிதி கடமைகளின் முடிவு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவு பூஜ்ஜியம் இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எண்பத்தொன்பது டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் நாற்பத்தாறு புள்ளி நான்கு ஆகும். துணைப்பிரிவு சராசரி நான்கு புள்ளி எட்டு ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட எண்ணூற்று அறுபத்தேழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பத்து மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் ஆயிரத்து அறுபத்தெட்டு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஆயிரத்து ஐம்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு இரண்டு ஆறு சதவீதம். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட பதினாறு சதவீதம் குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Taysha Gene Therapies I N C அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு ஐந்தாயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினைந்து புள்ளி ஏழு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவின் சராசரி மைனஸ் நூற்று முப்பத்தெட்டு புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எழுநூற்று எண்பத்திரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு வருவாயின் பங்கு நூற்று பதினான்கு டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எழுநூற்று முப்பத்தொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு பதினைந்து புள்ளி ஆறு சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஐந்து புள்ளி எட்டு சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது. Taysha Gene Therapies துணைப்பிரிவில் இந்த அளவு ஐம்பத்தி மூன்று சதவீதம். சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் மதிப்பை விட குறைவாக மதிப்பிடப்படும். Taysha Gene Therapies I N C நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஒரு டாலர் எண்பத்தொன்பது சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக ஆறு டாலர் ஐம்பத்தாறு சென்ட் ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக இருநூற்று நாற்பத்தெட்டு சதவீதம். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Taysha Gene Therapies I N C உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு டாலர் எண்பத்தெட்டு சென்ட் விலையில் வீழ்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும்.
நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இரண்டு புள்ளி நான்கு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாப் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் எஸ்யூபிஎன் முக்கிய கொள்முதல் ஆர்டராக இருக்கும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல் இரண்டாவது வரிசை தானாகவே சரி செய்யப்பட்டது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் சிறந்த பார்வையாளர்கள்.